ஹலோ வணக்கம் and welcome to Cricket Challengers Tamil channel. இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ IPL 2025 ஆர்சிபியோட ஃபினிஷிங் ப்ராப்ளம் என்ன, ஸோ அதை ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு யார் அங்கே இருக்கணும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக ஏபி டிவிலியர்ஸ் இப்போ ரிவீல் பண்ணியிருக்கிறாரு நேற்று அவரோட யூடியூப் சேனலில். ஸோ என்ன நடந்தது அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்ப்போம். ஸோ ஆர்சிபியை பொறுத்த வரைக்கும் IPL 2025 அவங்களுக்கு ஃபினிஷர் அப்படிங்கிற கேட்டகரியில் ஒரு பிளேயர் வேணும். ஸோ ஃபினிஷர் அப்படிங்கிற ரோலில் வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ தினேஷ் கார்த்திக்கை எடுத்துகிட்டு ஸோ அவங்க ரொம்பவே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சட்டிலான ஒரு ஃபினிஷிங் அப்படிங்கிறத இருந்தாங்க. தினேஷ் கார்த்திக் உள்ளே வந்தப்போ ஃபஸ்ட்டு சீசன் வேறு லெவலில் வந்து அவர் ஆடினார். ஸோ செமையாக பார்த்தீங்கன்னா தலைவன் 300+ ரன்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஸ்கோர் பண்ணி அசத்திட்டு இருந்தார். ஸோ அதுக்கப்புறம் 2024 அவருடைய ஃபார்ம் அப்படிங்கிறது அப்படியே டிப் ஆயிடுச்சு. ஸோ இப்போ அந்த நம்பர் 6 அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் மேட்சஸை வந்து ஃபினிஷ் பண்ணுறதுக்கு ஸோ டேவிட் மில்லர் ஆர்சிபிக்கு வந்தால் எஃபெக்டிவாக இருக்கும். ஸோ ஃபினிஷிங் அப்படிங்கிறது ஆர்சிபிக்கு கண்டிப்பாக ரொம்ப குரூஷியலான ஒரு ரோல் அப்படிங்கிறத ஏபி டிவிலியர்ஸ் ரொம்பவே வந்து கிறிஸ்பாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறார். அவர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, ஹோம் மேட்சஸ் அவே மேட்சஸ் அப்படிங்கிற விஷயங்கள் இருக்குது. ஸோ இதில் கண்டிப்பாக ஹோம் மேட்சஸை வின் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு டீம் கிட்ட நல்ல தரமான ஸ்குவாட் இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம். ஸோ அதாவது மேட்சஸை வின் பண்ணணும் அப்படின்னாலே தரமான ஸ்குவாட் இருக்கணும். பட் ஆனால் ஒரு டீம் அவங்களுடைய ஹோம் மேட்சஸை லூஸ் பண்ணுச்சுன்னா அவங்களுடைய கான்ஃபிடன்ஸ் கண்டிப்பாக லூஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவும் ஆர்சிபி அவங்களுடைய ஹோம் கிரவுண்டில் வின் பண்ணணும்னா அது கண்டிப்பாக பேட்டர்ஸ் கேமாக தான் இருக்க முடியும். ஸோ பவுலர்ஸ் என்ன தான் வந்து ட்ரை பண்ணாலும் ஸோ அந்த இடத்துல லோ ஸ்கோரில் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ ஆவரேஜ் ஸ்கோரே 150 அப்படிங்கிற லெவலுக்கு அங்கே போயிடும். ஸோ அப்போது கண்டிப்பாக நம்ம வந்து சேசிங் அப்படிங்கிறது தான் மேக்ஸிமம் நம்ம டாஸை வந்துட்டு வின் பண்ண ப்ரிஃபர் பண்ணுவோம். ஏன்னா வந்து எல்லா டீமுமே வந்து சின்னசாமி கிரவுண்டில் சேசிங்கை தான் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. அப்படி சேசிங்கை ப்ரிஃபர் பண்ணும்போது நம்ம கிட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸோ ஒரு சாலிடான ஒரு ஃபினிஷர் கண்டிப்பாக இருக்கணும். ஏன்னா சேசிங் அப்படின்னு வரும்போது சப்போஸ் நம்ம ஏர்லியான் வந்துட்டு மேட்சஸை வந்து லூஸ் பண்ணுறோம், ஸோ அதாவது விக்கெட்ஸை லூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிற அந்த ஒரு க்ரைட்டீரியாவில் இருக்கும்போது ஸோ டேவிட் மில்லர் மாதிரியான தரமான ஃபினிஷர்ஸ் மேட்சஸை நமக்காக முடிச்சு கொடுப்பாரு. ஏன்னா வந்து லாஸ்ட் இயருமே வந்து நம்ம என்ன தான் 7 கன்சிக்யூட்டிவ் மேட்சஸ் எல்லாம் வின் பண்ணி பிளே ஆஃப்ஸ் அப்படிங்கிறதுக்குள்ளே வந்து கால் பதிச்சிருந்தாலும் ஸோ அந்த இடத்துல நம்ம வந்துட்டு ரொம்ப க்ளோசஸ்ட் மார்ஜினில் மேட்சஸை லூஸ் பண்ணதுக்கு முக்கியமான ரீசன் ஒரு சரியான ஃபினிஷிங் க்ரூ அப்படிங்கிறது இல்லை அப்படிங்கிறதுனால தான். ஸோ பவர் பிளேயாக நம்மளால் வந்துட்டு பார்த்திங்கன்னா ரன்ஸை மேக்ஸிமைஸ் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு அதிரடியான பேட்ஸ்மேன் வேணும். நம்ம எவ்வளோ தூரம் வந்துட்டு மெனக்கிட்டு அந்த இடத்துல வந்து ஸ்ட்ராட்டஜி இம்ப்ளை பண்ணுறோமோ ஸோ அதே மாதிரி ஃபினிஷிங்லேயும் ஒரு பவர் ஹிட்டர் கண்டிப்பாக நமக்கு வேணும். அந்த பவர் ஹிட்டர் மில்லராக இருக்குன்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. ஏன் டேவிட் மில்லர் அவர் ப்ரிஃபர் பண்ணியிருக்கிறார் அப்படின்னா, இந்த மாதிரியான சின்னசாமி கிரவுண்ட் அண்ட் பிச் கண்டிஷன்ஸில் மில்லருக்கு நல்ல ஒரு ஃபார்ம் இருக்குது. அதே நேரம் அந்த இடத்துல நல்ல ஒரு ரெக்கார்டும் தலைவன் வச்சுருக்காப்புல. ஸோ அதே நேரம் அவருடைய கரியர் வந்து பார்த்திங்கன்னா 3 வருஷம் அவர் கண்டிப்பாக ஆடுவாரா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. நம்ம வந்து பிரைமரி ஃபினிஷர் அப்படிங்கிற ரோல் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ளே டேவிட் மில்லரை எடுத்து அவர் வந்து 3 இயர்ஸ் ஃபுல்லாகவே வைக்கணும் அப்படிங்கிறது வந்துட்டு நான் இந்த இடத்துல சொல்லலை. பட் ஆனால் வந்துட்டு ஒரு சீசன் நமக்கு நல்லா அமைஞ்சால் கூட கண்டிப்பாக நம்மளால் வந்துட்டு ஒரு பெரிய லெவலில் நம்மளுடைய ட்ராஃபியை வந்துட்டு விற்க முடியும். ஸோ அந்த ட்ராஃபி நம்மளால் வந்து எடுக்க முடியும் அப்படின்னா ஸோ கண்டிப்பாக வந்து சின்னசாமியில் வந்து எஃபெக்டிவாக ஆடுற ஃபினிஷர் கண்டிப்பாக நமக்கு வேணும். ஸோ இப்போ இருக்கிற கரண்ட்டில் ஸோ ஃபினிஷிங்கில் நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸையும் வச்சு நீட்டாக மேட்ச் பை மேட்ச் வந்து கன்சிஸ்டண்ட்டான ரன் அடிக்கணும் அப்படின்னா அதுக்கு டேவிட் மில்லர் தான் எஃபெக்டிவாக இருப்பாருங்கிற விஷயத்த ஏபிடி ஷேர் பண்ணியிருக்கிறாரு. ஸோ ஏபிடி சொன்ன மாதிரியே சின்னசாமியில் டேவிட் மில்லருக்கு நம்ம போய் பார்த்தோம். ஸோ நல்ல ரெக்கார்ட் இருக்குது. ஸோ அதே நேரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இப்போது அவருக்கு பெரிய லெவலில் எந்த ஒரு கமிட்மெண்ட் அப்படிங்கிறதும் கிடையாது. ஏன்னா வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவர் வந்து அவருடைய கரியர் அப்படிங்கிற விஷயத்துக்குள்ளே எப்போ வேணாலும் ரிட்டையர்மெண்ட் அவர் அனௌன்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிற சுச்சுவேஷனில் இருந்தாலும் 3 இயர்ஸ் பிளான் அப்படிங்கிறது கண்டிப்பாக அவர் வச்சிருப்பார். ஸோ அதனால் நம்ம பிரைமரி பிளேயராக கூட அவரை வைத்து வைக்கலாம், எந்த விதமான ப்ராப்ளமும் கிடையாது. இப்போ ஜிடி கூட ஒரு பிரைமரி ஃபினிஷராக தான் இருந்துட்டு இருக்காரு. ஸோ ஆர்சிபி நம்பர் 6 பேட்ஸ்மேனுக்கு டேவிட் மில்லர் எஃபெக்டிவாக இருப்பார்னு ஏபிடி சொல்லியிருக்கிறாரு. இதுக்கு உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you, take care and bye bye.